இனி பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அணை என்பதா உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா ஐயா யானம் தானம் தந்த உன்னை தந்தை என்பதா என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அணை என்பதா சேரும் செல்வம் எல்லாம் உன் அருள் அன்றோர் பாடும் பாடலாம் தயவன்றோர் சேரும் செல்வம் எல்லாம் அருள் அன்றோ பாடும் பாடலாம் தயவன்றோர் எந்த நேரமும் உன்னவன்றோ எந்த குடும்பமே உன்னை மறக்குமோ ஒவ்வொரு அரிசியலும் முன்முகம் அன்றோ ஒவ்வொரு அரிசியலும் முன்முகம் அன்றோ சுவாமி ஐயப்பா கரணம் ஐயப்பா சுவாமியயப்பா தரணம் ஐயப்பா நீ இருக்கின்றது போது ஐயப்பா நீ இருக்கின்றது போது ஐயப்பா சில நேரம் நினைக்க நிறை கண் கலந்ததப்பா சில நேரம் உன்னை நினைக்க போது கண் கலந்ததப்பா உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா இனி பார்த்து பார்த்து வரப்பதனே என்பதா நமஸ்காரம்